செல்வ வளம் பெருக்கும் Soundharya Lahariயின் சக்தி மந்திரம். நம் இதயமானது அப்பழுக்கற்ற கண்ணாடியை போன்றது. உலக வாழ்வின் பரிணாமங்களால் அவ்வப்போது ஏற்படும் தூசிகளால் படிந்துள்ள கரைகளை நாம் ஒழுக்கத்தால் தூய்மை செய்து நம்பிக்கையை பாத்திரமாக கொண்டு இம்மந்திரத்தை இதயத்தில் ஏற்று தினந்தோறும் பாராயணம் செய்பவர் வாழ்வில் வளங்கள் கொழிப்பது உறுதி. இதோ Soundharya Lahariயின் தொண்ணூற்றி நான்காவது பாடல். கலங்க கஸ்தூரி ரஜனிகர பிம்பம் ஜலமயம் கலாபி கற்பூரைரிய மரகதக்கரண்டம் நிபிடிதம் அதஸ்துவத் போகனே பிரதிதினம் மிதம் ரிக்தகுஹாரம் விதிர் பூயோ பூயோ நிபிடயதி நூனம் தவக்ருதே. இப்பாடலின் பொருள்: பச்சை கற்பூரமும் மரகதத்தாலும் செய்யப்பட்ட பாத்திரமாக நிலவானது வானில் பாலும் மஞ்சளும் கலந்த தீர்த்தத்தால் நிரம்பி பிரதிபலிப்பதாகவும், அந்த தீர்த்தமானது தினந்தோறும் பராசக்தியின் அபிஷேகத்தின் போது குறைய குறைய பிரம்மவானவர் மீண்டும் மீண்டும் நிரப்பிக்கொண்டே இருக்கிறார் என வர்ணிக்கப்படுகிறது. இந்த பாட்டை குறைஞ்சது மூணு நாட்கள் தினந்தோறும் காலையில் மாலையில் கேட்டு பாருங்க. உங்கள் வாழ்வில் வளங்கள் பெருகுவதை கண்டால் ஒரு லைக் போடுங்க. உள்ளத்தில் நாம் ஏற்கும் நம்பிக்கையை பொறுத்து, உள்ளத்தில் நாம் வளர்க்கும் நம்பிக்கையை பொறுத்து இம்மந்திரம் படிப்பதன் மூலம் கூட்டு பெருக்கல் முறையில் நம் வாழ்வில் வளங்கள் பன்மடங்காக பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி.